Hi friends, good evening. இந்த பாருங்கள், ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு நான் வீட்டை இப்படி வச்சுருக்கேன். வந்த உடனே மொபைலுக்கு இங்கே கொஞ்சம் என் பிள்ளை வந்து வீட்டை ரொம்ப சுத்தமாக தான் வைப்பா. அவளுக்கு தெரியும் அம்மா ஆஃபீஸ்லேருந்து டயர்டாக வருவாங்க. ஆனால் ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு கொஞ்சம் வீடை மேலேயும் கீழேயுமா நான் பண்ணிடுவேன். இந்த பாருங்கள், இது கிச்சனில் ஒரு ரெசிபி பண்ணி சாப்பாடு முடிச்சுட்டேன். முடிச்ச பிறகு கிச்சன் இப்படி இருக்குது. ஸோ அதுக்கு பிறகு இது பெட்ரூமில் பாருங்கள், என் பிள்ளைகள் எப்படி, இந்த குரங்கு பிள்ளைகள் எப்படி எனக்காக வெயிட் பண்ணுதுன்னுட்டு. கொஞ்சம் சாமான் அப்படி இப்படி போட்டு தான் வச்சிருவேன் வந்த உடனே. ஸோ இப்போ வந்து மொதல் ரெசிபி உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி உங்களுக்கு 3 ரெசிபி காட்ட போகிறேன். இதில் வந்து மொதல் வந்து lettuce mayonnaise egg sandwich. இதில் வந்து இந்த லெக்டஸ் லீவ்ஸ் இருக்குல்ல, இது கோபி மாதிரி இருக்கும், இந்த முட்டைக்கோஸ் மாதிரி இருக்கும். இது இங்கே பாம்பேயில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது இன்றைக்கி எனக்கு. ஸோ இது வந்து ஒரு பேட்சில் வந்து லெக்டஸை நல்லா சாப் பண்ணிக்கிட்டேன். ரெண்டாவது பேட்சில் லெக்டஸ் கூட கொஞ்சம் நாலஞ்சு போல் 4 பச்சை மிளகாவும் ஒரு 10 கானும் வெள்ளைக்கூடு போட்டு இதுவும் நல்லா சாப் பண்ணிக்கிட்டேன். சாப்பரில் நல்லா பொடுசாக இது நறுக்கிக்கிட்டேன். அதெல்லாம் சாப் பண்ண பிறகு 3 ஸ்பூன் மேயோனிஸ் போட்டுட்டேன். மேயோனிஸ் போட்ட பிறகு இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் இதில் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஆரிகேனோ கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா சில்லி ஃப்ளேக்ஸும் ஆரிகேனோ ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். ஏன்னா இதில் வந்து பெப்பர் இதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட். வேறு க்ரீன் சில்லி தான் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ இதில் பெப்பர் ஒரு 1.5 ஸ்பூன் போல் போட்டுட்டேன், நல்லா காரமாக இருக்கட்டும்னுட்டு. பிறகு இதில் க்ரீம் போட்டுட்டேன். க்ரீம் போட்ட பிறகு முட்டையை வந்து என் பொண்ணு ஏற்கனவே அவிச்சு வச்சுட்டு அந்த அவிச்சி முட்டையை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த முட்டை வந்து ரொம்ப பொடுசாக பண்ணல, மை போல் பண்ணல, அதை வந்து பொடுசாக வெட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணும்போது இது என்னாச்சுன்னா நல்லாவே இது நல்லா க்ரீமி ஸ்ட்ரக்சர்ஸ் மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகிட்டு. ஸோ இந்த பாருங்கள், என் ரோட்டி மேக்கர் பாவம் 2 நாளாக அதுக்கு கையே வைக்கல, ரொம்ப நாளாக நான் வேறு வேறு ரெசிபி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் ரோட்டி மேக்கர் என்கிட்ட கூப்பிடுது, அம்மா இனி யூஸ் பண்ணலன்னுட்டு. ஸோ ரோட்டி மேக்கரில் இன்றைக்கி சாண்ட்விச் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இந்த ரோட்டி மேக்கரில் வந்து பாருங்கள், இதை வந்து அமுக்க வேண்டாம், இதில் வந்து ரொம்ப குயிக்காகும். நார்மலாக ரொட்டி பண்ணும்போது நான் என்ன செய்வேன் தெரியுமா, இதை ஆஃப் ஆன், இதை ஓவர் ஹீட் பண்ண மாட்டேன். இதை நார்மல் ஹீட்டில் தான் ரொட்டியை வந்து பஞ்ச் பண்ணுவேன், ரொட்டி மாவை. இப்போ இதில் என்ன செய்கிறேன்னா வந்து இதில் கண்டினியூஸாக ஆன் வச்சுருக்கேன். ஆனில் வச்சுட்டு இந்த சாண்ட்விச்சில் ஃபில்லிங் பண்ணி பண்ணி இதில் வைக்கிறேன். வைக்கும் போது எப்படின்னா, இதை ஒரு ஃபில்லிங் பண்ணி நான் வச்சுட்டு இன்னொரு ஃபில்லிங் பண்ணுறேன். அதுக்குள்ளே இது வந்து ஒரு சைடு வந்து குக் ஆயிடுது. இதை வந்து ஃப்ளிப் பண்ணும், இது டபுள் சைடு குக் ஆயிடாது. ஒரே டைம் வந்து ஒருக்கா வச்ச பிறகு திருப்பி உங்களுக்கு ஒரு வித்தின் ஒரு 30 செகண்டில் இது ஆயிரும். திருப்பி நீங்கள் ஃப்ளிப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா பட்டர் சேர்த்துக்கிடுங்க. பட்டர் அம்பிடலைன்னா நீங்கள் பட்டர் இல்லாமல் இது இதில் நல்லாவே குக் பண்ணலாம். ரெண்டாவது நேற்று பாவு வாங்கியிருந்தேன். இது பாவுனா இது எப்படி சொல்லுவாங்க, பன் மாதிரி இருக்கும் பாம்பேயில். ஸோ இது வந்து வாங்கிட்டு நான் என்ன செஞ்சேன்னா, இது இருக்கிற மாடுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே மாடு ஒன்று நேற்று தெரியல. அதனால இந்த பாவையும் இந்த சாண்ட்விச்சில் யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஃபீலிங்கை. ஸோ இது ஆகிட்டு என் டின்னர். இந்த டின்னர் சாப்பிட்டு முடிச்ச பிறகு ரெசிபி நம்பர் 1 முடிஞ்சிட்டு நான் இப்போ வந்து ரெசிபி நம்பர் 2. இது நம்ம தக்காளி சட்னி தான். ஆனால் இதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன். கொஞ்சம் இந்த வைரல் ரெசிபி தான், ஆனாலும் இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதில் வந்து நான் நிறைய வெள்ளைக்கூடு எடுத்துக்கிட்டேன், பச்சை மிளகாய் எடுத்துட்டேன், வேறு 4 பெரிய வெங்காயம், தக்காளி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தக்காளி, நேற்று தக்காளி, லெக்டஸ், மஷ்ரூம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. ஸோ இதெல்லாம் நான் வாங்கிட்டேன். நல்லாவே கேஸில் இதை சூடு பண்ணி வதக்கிட்டேன். எண்ணெயில் வந்து வதக்கிட்டேன். இப்போ எண்ணெய் வந்து நான் எப்போவுமே பாருங்கள், நீங்கள் ரெசிபியில் கம்மியாக தான் போடுவேன். ஸோ அதனால தான் கொஞ்சம் கம்மி எண்ணெயில் போட்டுட்டேன். ஏன்னா இந்த சட்னி பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். உங்களுக்கு இது வெளியே வைக்கணும்னா இதை நீங்கள் வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கிடுங்க. நல்லா வதக்கிடுங்க. இதில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாம் போயிடணும். நல்லா வதக்கி முடிச்ச பிறகு கடைசியில் என்ன செஞ்சுட்டு, நல்லா சூடாக இருக்கும் போதே இதை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் உப்பு, மஞ்சத்தூள், காயம், அவ்வளோதான். மிச்சது நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வெள்ளைப்பூடு நிறையா போட்டிருக்கேன். ஒரு குத்து போல் வெள்ளைப்பூடு, ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாய், ஒரு சின்ன சின்ன உருண்டையாக இது என்னது புளி போட்டிருக்கேன். வேறு கருப்புல கறி லீவ்ஸ் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா இதை ஆற வச்சுட்டேன். ஆற வச்ச பிறகு இதை வந்து என்ன செஞ்சு நல்லா குக் ஆகிட்டு ஆற ஆன பிறகு இதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு பர்னியில் நல்லா நரைச்சி இது வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். இது வந்து எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு சப்பாத்தி போட்டு அதுலேயும் தடவி சாப்பிட்டாலும் இது டேஸ்ட்டாக இருக்கும். வேறு உங்களுக்கு தான் தெரியும், இட்லி தோசைக்கும் இது சூப்பராக இருக்கும். இங்கே நான் இது எப்போவுமே பண்ணி வைப்பேன். இது ஆகிட்டு நான் இப்போ ரெசிபி நம்பர் 3, இது ஒரு தக்காளி சட்னி ஆகிட்டா. ரெசிபி நம்பர் 3 இன்றைக்கி வந்து இதுவும் பண்ணிட்டேன்னா இன்றைக்கி கொஞ்சம் எனர்ஜி லெவல் ஜாஸ்தி தான் இருந்தது போல். ஸோ இந்த பாருங்க, நான் மஷ்ரூம்ஸ் எவ்வளோ நல்லா எனக்கு கிடச்சிருக்கு. காலும் சொல்லுவோம் தெரியுமா, அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெள்ளை கலரில் இருந்தது. அதை 2-3 வாட்டி நல்லா கழுவிட்டேன். அதுக்கு பிறகு ஒரு சட்டி எடுத்துக்கிட்டேன். சட்டியில் கொஞ்சோண்டு தான் எண்ணெய், ரொம்ப வேண்டாம், நீங்கள் கம்மியாகவே போடுங்க. ஏன்னா மஷ்ரூமில் தண்ணி இருக்கிறதுனால ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. அதுக்கு பிறகு அதில் ஜீரகம் போடுங்க, காயம் போடுங்க. பிறகு நறுக்கி வச்ச வெள்ளை கூடம் வெங்காயம் 2 நல்லா பெரிய வெங்காயம் எடுத்துக்கிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளைக்கூடு வந்து தாராளமாக உங்களுக்கு எவ்வளோ, நான் வெள்ளைக்கூடு எல்லாம் சாப்பாடில் ரொம்ப சேர்ப்பேன். ஸோ வெள்ளைக்கூடம் வெங்காயத்தை நல்லா வசக்கிருங்க. வசக்கின உடனே 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வசக்குங்க. அது பிங்க் கலர் ஆயிருமா. அதுக்கு பிறகு இந்த நறுக்கி வச்ச காளான் போட்டுருங்க, மஷ்ரூம் போட்டுருங்க. மஷ்ரூமும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்குன பிறகு தண்ணி அதுலேருந்து வர ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கு பிறகு நீங்கள் இதில் பெப்பர் பவுடர் போடுங்க, சில்லி ஃப்ளேக்ஸ் போடுங்க, வேறு ஒரிகேனோ போடுங்க. உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரிகேனோ இல்லைன்னா பெப்பர் பவுடர் போடலாம், ஒயிட் பெப்பர் இருந்தாலும் போடலாம். அவ்வளோதான். பாருங்கள், காலம் எல்லாம் குக்காகி நல்லா சுருங்கிட்டு. இதில் என்னென்னா அந்த சாப்பரில் வெங்காயம் வெட்டினால அதில் கொஞ்சம் தண்ணி போட்டு அதுவும் அலசி இதில் போட்டுட்டேன். நல்லா இது குக் ஆகிட்டு அதுக்கு பிறகு அந்த சூடுலேயே அதை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே மலாய் போட்டு விட்டுட்டேன், க்ரீம் போட்டு விட்டுட்டேன். அவ்வளோதான். இது காலையில் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். மியோனிஸோட ஃபில்லிங் இருக்குது, மியோனிஸ் எக் சாண்ட்விச்சோட ஃபில்லிங் இருக்குது, தக்காளி சட்னி 2, மூணாவது வந்து மலாய் மஷ்ரூம் கார்லிக் பெப்பர். இது சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சுக்கிறதுக்கெல்லாம் மணி 10-11 ஆகிட்டு நல்லா தூக்கம் கண்ணில். ஸோ வீடெல்லாம் நல்லா சுத்தமாக ஆக்கிட்டு எல்லாம் வீடை ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக எல்லாம் வீடெல்லாம் பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு கிச்சன் பிளாட்ஃபார்ம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு படுக்க போயிட்டேன். படுக்க போனால் இங்கே என் பிள்ளைகள் எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ இந்த பாருங்கள், இந்த பெட்ரூம் செக்ஷன்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ தூங்க தான் செய்யணும். Okay friends, bye.